பசிலுக்கு அமெரிக்காவில் பெருமளவு சொத்துக்கள் அம்பலப்படுத்தும் முன்னாள் எம்பி. ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் வீட்டில் பணம் கொள்ளை. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களை ஏமாற்றும் மோசடி, பயணிகளுக்கு எச்சரிக்கை. அடுத்த தேர்தலிலும் அடிவாங்க போகும் தமிழரசு கட்சி, பகிரங்கப்படுத்தும் அரசியல் ஆய்வாளர். மாணவர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தேர்வு திட்ட வரைவு தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் எம்பிக்களுடன் பேச முடிவு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இந்தியாவிற்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்த சீனா. இலங்கையில் இருந்து கொண்டு அமெரிக்காவில் தன்னுடைய பெயரிலும் தன்னுடைய குடும்பத்தாருடைய பெயரிலும் பசில் ராஜபக்ஷ பெருமளவு சொத்துக்களை சேமித்து வைத்திருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் நேற்றைய தினம் வாக்குமூலம் வழங்க வந்திருந்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், பசில் ராஜபக்ஷ மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு அமெரிக்காவில் உள்ள சொத்துக்கள் தொடர்பில் சில வருடங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அது தொடர்பில் நான் என்னுடைய தெளிவுபடுத்தலை வழங்கினேன். இது தொடர்பில் எழுத்து மூல சில ஆவணங்களையும் நாம் சமர்ப்பித்து இருக்கின்றோம். பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் எந்த தொழிலும் செய்யவில்லை. ஆனால் எம்மால் வழங்கப்பட்டுள்ள ஆவணங்களில் அவருடைய சொத்து விவரங்கள் அதற்கு முரணாக காணப்படுகின்றது. இலங்கையில் செய்த தொழில் பெற்றுக்கொண்ட பணத்தினூடாக அவர் இவ்வாறு சொத்துக்களை கோரியிருக்கின்றார். நாம் வழங்கிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு ஏனைய தகவல்களை சேகரிப்பது காவல்துறையின் கடமை. இது தொடர்பான விசாரணைகள் முறையாக இடம்பெற்றால் இன்னும் பல தகவல்கள் கிடைக்கப்பெறும். பசில் ராஜபக்ச இரட்டை குடியுரிமை கொண்டவர். எனவே அர்ஜுன மகேந்திரனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதை விட பசில் ராஜபக்சவிற்கு எதிராக நடவடிக்கை கடுமையாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நிகால் அபேசிங்கவின் வீடு உடைக்கப்பட்டு பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திருட்டு சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதன்போது அங்கிருந்து ஒரு தொகை பணம் களவாடப்பட்டுள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரின் வீட்டார் வெளியில் சென்று அதிகாலை மூன்று மணியளவில் வீடு திரும்பிய போது அறையிலுள்ள அலுமாரியின் துணிகள் இழுக்கப்பட்டு இருந்ததாக போலீஸ் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போதே அலுமாரியில் இருந்த பணம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் ஹொரணை தலைமையக போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் விசாரணைகளை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது.
ஆன்லைனில் ரயில் டிக்கெட்டுகளை வாங்கி வெளிநாட்டவர்களுக்கு அதிக விலைக்கு விற்கும் மோசடி நடவடிக்கை இடம்பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. எல்ல பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இது தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறான ரயில் டிக்கெட்டுகளை வெளிநாட்டவர்களுக்கு கடைசி நிமிடத்தில் நாற்பதாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளது என எல்ல ரயில் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். எல்ல பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் எல்ல பிரதேச செயலகத்தில் சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தலைமையில் இடம்பெற்றுள்ளது. ரயில் பயணச்சீட்டு மோசடி தொடர்பான தகவல்களை தேசிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டாரு சமர்ப்பித்துள்ளார். ஒரு குறிப்பிட்ட குழுவினர் ரயில் டிக்கெட்டுகளை ஆன்லைனில் ஒரே நேரத்தில் வாங்கி பின்னர் அதிக விலைக்கு வெளிநாட்டவர்களுக்கு விற்பனை செய்ததாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பிரச்சினை காணப்படுவதாகவும் அதற்கான தீர்வுகள் காணப்பட வேண்டும் எனவும் எல்ல நிலைய பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். ரயில் டிக்கெட் மாஃபியாவினால் இலங்கையில் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி சுற்றுலாத்துறைக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலிலும் தமிழரசுக் கட்சி பாரிய தோல்வியை கட்டாயம் சந்திக்க நேரிடும் என பிரித்தானியாவின் அரசியல் ஆய்வாளர் திபாகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, தமிழரசுக் கட்சிக்குள் எல்லோரையும் அணைத்து செல்கின்ற ஒருமைப்பாடுடைய தலைமைத்துவம் இல்லை. தென்னிலங்கையில் சிங்களத்தவர்கள் தம்முடைய கட்சியை வளர்த்து மிக சிறந்த அரசியல் எதிர்காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ் பிரதேசத்தில் பழமையான மூத்த தமிழரசுக் கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அனைத்து வகையிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமிழரசுக் கட்சியை நம்பித்தான் வாக்களித்திருந்தனர். ஆனால் இந்த நிலை தொடருமானால் தமிழ் மக்கள் சிங்கள கட்சிகளை நோக்கி பயணிக்கும் நிலை வெகு விரைவில் ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மலையக பகுதியில் தோட்டப்புறங்களில் வாழுகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் அரசாங்கத்தினால் பெற்றுக் கொடுக்கப்படும் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவினை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மலையக மக்கள் சக்தியின் தலைவர் ராமன் செந்தூரன் தெரிவித்துள்ளார். வறிய மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நிகழ்வு ஒன்று மலையக மக்கள் சக்தியின் தலைவர் ராமன் செந்தூரன் தலைமையில் நேற்றைய தினம் நுவரெலியா கல்வி வலயத்திற்குட்பட்ட அகரவுவா தமிழ் வித்தியாலயத்தில் பாடசாலை அதிபர் ராமர் கிப்சன் ஸ்டாலின் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்து உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவித்த போது, பெருந்தோட்ட பகுதிகளில் இன்று பொருளாதார நெருக்கடி காரணமாக பல மாணவர்கள் கற்றலை தொடர முடியாது இடைவிலகுகின்றனர். இதனால் பல்வேறு நெருக்கடிகள் உருவாகியுள்ளன. வறுமை காரணமாக சிறுவர்கள் வேலைக்கு அமர்த்தும் பணிகளும் அதிகரித்துள்ளன. இதனால் பல்வேறு சமூக பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. தொழிலாளர்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்தினை கொண்டு இன்று அவர்களுக்கு மூன்று நேர உணவை கூட உண்ண முடியாத நிலை உள்ள போது அவர்கள் எவ்வாறு அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பது என்ற கேள்வி உருவாகியுள்ளது. எனவே இது மலையகத்தினை மாத்திரமன்றி கல்வி ரீதியாக நாட்டினையும் பாதிக்கும். எனவே அரசாங்கம் வழங்குகின்ற ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவினை பெருந்தோட்ட பகுதியில் வாழுகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட வரைவு குறித்து தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதற்கு உத்தேசித்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் எதிர்வரும் ஏழாம் தேதி சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி ஆகியோருடன் கலந்துரையாடி அந்த சந்திப்புக்குரிய திகதியை தீர்மானிக்க உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அடுத்து எதிர்வரும் காலத்தில் அரசால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் போது குறைந்தபட்சம் அந்த விடயத்தில் மாத்திரமேனும் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் அதனை முன்னிறுத்தி இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி ஆகியோரை கடந்த மாதம் சந்தித்தும் கலந்துரையாடியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அதன் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து கஜேந்திரகுமாரிடம் வினவிய போது எதிர்வரும் ஏழாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கும் நிலையில் அன்றைய தினம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் மீண்டும் கலந்துரையாட இருப்பதாக தெரிவித்திருந்தார். அதனூடாக தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் அந்த தீர்வு திட்ட வரைவு குறித்து ஆழமாக ஆராயவும் கலந்துரையாடவும் முடியும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்திய ஆளுகைக்குட்பட்ட லடாக் பகுதிகளை இணைத்து தன்னுடைய மாவட்டமாக சீனா அறிவித்துள்ள நிலையில் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது என இந்தியா கடும் ஆட்சேபனை தெரிவித்துள்ளது. கிழக்கு லடாக்கின் டெம்சோக் மற்றும் டெப்சாங் பகுதியிலிருந்து இருதரப்பு ராணுவமும் தங்களுடைய இடத்திற்கு திரும்பியுள்ளது. இந்த சம்பவம் நடைபெற்று ஓரிரு மாதங்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் லடாக் பகுதிகளை இணைத்து ஹோடன் மாகாணத்தில் இரண்டு புதிய மாவட்டங்கள் பெயரை சீனா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் சீனாவின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது என இந்தியா தெரிவித்துள்ளது. இந்திய பிரதேசத்தில் சீனா சட்டவிரோதமாக ஆக்கிரமித்ததை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. சீனாவின் ஹோடன் மாகாணத்தில் இரண்டு புதிய மாவட்டங்களை நிறுவுவது தொடர்பான அறிவிப்பை கூட வெளியிட்டிருந்தது. இந்த மாவட்டங்கள் என்று அழைக்கப்படும் பகுதிகளில் அதிகார வரம்பு இந்தியாவின் லடாக் யூனியன் பிரதேசத்தில் வருகின்றது என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பிரம்மபுத்திரா ஆற்றில் உலக பெரிய அணை கட்ட இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்தியா தொடர்ந்து கண்காணித்து வருகின்றது. இந்திய நலனை காக்கும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.